ரொம்ப சந்தோஷமா இருக்கு. It was a great experience. Rashtrapati பவன்ல அஜித் sir இந்த அவார்ட் வாங்குறது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Thank you very much.
சாரோட கார் ரேஸ் நல்லா அச்சீவ் பண்ணிருக்காங்க. இந்த அவார்ட் கொடுத்தா நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? ஏன்னா
அதான் ரொம்ப பெருமையா இருக்கு. Thank you very much. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. It was a great experience. Rashtrapati பவன்ல அஜித் சார் இந்த அவார்ட் வாங்குறது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Thank you very much.
சாரோட கார் ரேஸ் நல்லா அச்சீவ் பண்ணிருக்காங்க. இந்த அவார்ட் கொடுத்தா நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? ஏன்னா
அதான் ரொம்ப பெருமையா இருக்கு. Thank you very much. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. It was a great experience. Rashtrapati பவன்ல அஜித் சார் இந்த அவார்ட் வாங்குறது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Thank you very much.
சாரோட கார் ரேஸ் நல்லா அச்சீவ் பண்ணிருக்காங்க. இந்த அவார்ட் கொடுத்தா நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? ஏன்னா
அதான் ரொம்ப பெருமையா இருக்கு. Thank you very much. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. It was a great experience. Rashtrapati பவன்ல அஜித் சார் இந்த அவார்ட் வாங்குறது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Thank you very much.
சாரோட கார் ரேஸ் நல்லா அச்சீவ் பண்ணிருக்காங்க. இந்த அவார்ட் கொடுத்தா நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? ஏன்னா
அதான் ரொம்ப பெருமையா இருக்கு. Thank you very much. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. It was a great experience. Rashtrapati பவன்ல அஜித் சார் இந்த அவார்ட் வாங்குறது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Thank you very much.
சாரோட கார் ரேஸ் நல்லா அச்சீவ் பண்ணிருக்காங்க. இந்த அவார்ட் கொடுத்தா நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? ஏன்னா
அதான் ரொம்ப பெருமையா இருக்கு. Thank you very much.